என் அன்பு தங்கமே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, நாளை நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு கட்டாயமாக நீ செல்ல வேண்டும். இந்த இடத்திற்கு நீ சென்று பார்த்தாயானால் அங்கு நான் சொல்கின்ற ஒருவர் இருப்பார். அவரிடத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை வெளிப்படையாகச் சொல். ஏனென்றால் இவர் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர். யார் என்ன கேட்கிறாரோ அது அப்படியே அவர்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடியவர். இவரால் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதனால் என் குழந்தையே, உடனே இதனை என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீ உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கும் பொழுது அம்மா உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த விஷயத்தை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எல்லா நிலையிலும் உடனிருந்து உன்னை காப்பாற்றுகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ இழக்கலாமா? கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களிலும் இருந்து நீ வெளியேற நினைக்கின்றாய். சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளை கண்டு என் பிள்ளை நீ வெளியேற தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ மிகுந்த அளவில் துன்பமடைந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நல்லதற்கு என்று நான் எத்தனை முறை எடுத்துச் சொல்லி இருந்தாலுமே என் பிள்ளைக்கு சில கஷ்டங்கள் வரும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளையினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சில வேதனைகளும் துன்பங்களும் வரும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளையினால் சரியாக உணர முடியவில்லை. இனிமேல் எதற்காகவும் நாம் கலங்கிவிடக்கூடாது, எதற்காகவும் நாம் வருந்திவிடக்கூடாது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு நிற்கின்ற இந்த நேரம் உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். இதற்கு மேலும் உன்னை நான் இப்படியே விட்டுவிட்டேனானால் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் துன்பங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை எதிலும் எதிர்கொள்ள முடியாமல் என் பிள்ளை நிச்சயமாக நீ பின்வாங்கி விடுவாய். உன்னை இந்த சூழ்நிலைக்குள் கொண்டு வந்து சேர்க்க நான் முடிவெடுத்து விட்டேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்திவிட நான் தயாராகிவிட்டேன். இனிமேலாவது நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? உன்னை தேடி நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதாவது அதை சற்று உன்னிப்பாக கவனித்து நாம் இதிலிருந்து என்ன பெறப்போகிறோம், எதை பெறப்போகிறோம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா?
இத்தனை நாளும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை கொடுத்த விஷயங்கள், என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தந்திட்ட உண்மைகள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு கொடுத்த வேதனைகள் அத்தனையும் போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய இந்த முயற்சிகள் எல்லாம் முக்கியமான முடிவுகளை இந்த வாழ்க்கையில் உனக்கு எடுத்து தரப்போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திட வேண்டும். உன்னை தேடி வந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் என்னவாகும் என்று நீ எண்ணி வருந்துவதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை நீ கொஞ்சமாவது தெரிந்து கொள்ள தயாராக இரு. எதையுமே நாம் அவ்வளவு சுலபமாக புரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் நமக்கு ஒரு நல்லது நடந்தாலே சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் வேண்டும் என்றே நம்முடைய மனதை பதம் பார்த்து விடுவார்கள். நாம் செய்கின்ற விஷயம் நல்லதாக இருந்தாலும் கூட இவர்கள் இதையா நீ செய்கிறாய், இது எப்படி உனக்கு நல்லதை நடத்தும் என்று சொல்லி உன்னுடைய மனதை கலங்கடித்து விடுவார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உண்மைகள் என நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த சூழ்நிலைகளை என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டும். இனி நான் சொல்லக்கூடிய இடத்திற்கு எப்பொழுது செல்ல வேண்டும், யாரை பார்க்க செல்ல வேண்டும் என்று பார்க்கலாமா? என் குழந்தையே, நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயக பெருமானை நீ சந்திக்க செல்ல வேண்டும். உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற விநாயகரை நிச்சயமாக என் பிள்ளை நீ வணங்கச் செல்ல வேண்டும். எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு கை கொடுக்கும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று நான் சொன்னதை நீ கவனித்து நாளைய தினம் விநாயகரை சந்திக்கச் செல். உன் வீட்டின் அருகிலேயே ஒரு பிள்ளையார் இருக்கின்றார். அவரை கண்டால் நீ போதும், வேறு எங்கும் நீ அவரை தேடி அலைய வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு நடக்க வேண்டிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் தட்டி தட்டி போய் கொண்டிருக்கின்றது. இதற்கு எல்லாம் பல தடைகளை உருவாக்குகின்ற இந்த மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலக்கி உனக்கு நல்லதை நடத்த விநாயக பெருமான் முடிவெடுத்திருக்கின்றார். இந்த சரியான நேரத்தில் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அவரை நீ காணச் செல்ல வேண்டும். சர்வ நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உனக்கான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். நீ கேட்பதையெல்லாம் நிச்சயமாக அவர் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பார்.
நீ விரும்புகின்ற மாற்றங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக சரியானபடி கிடைத்தே தீரும். நீ ஆசைப்படுவது எல்லாம் உனக்கு நடக்கும். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு குழப்பங்கள் வந்ததோ, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை வேதனைப்படுத்தியதோ, இனி அந்த இடத்தில் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். விநாயக பெருமானினுடைய அருளாசிகள் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் அதை விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் அதை என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. எதற்கும் கலங்கி நிற்காதே. எந்த விஷயத்திலும் என் பிள்ளை சட்டென்று மனமுடைந்து கதறாதே. உனக்கு வேண்டியது எல்லாமும் வேண்டியபடி நிலையாக கிடைக்க வேண்டும். நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக மாற வேண்டும். நான் நல்ல நேரத்தில் உனக்கு நல்ல விஷயத்தை எடுத்துச் சொல்ல வரும் பொழுது அதை நீ எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை கொடுக்க யாரும் இல்லை. உனக்கு நல்லது நடக்கும் என்று வாக்குறுதி கொடுக்க யாரும் இல்லை. என்ன வேண்டும் என்றாலும் கெடுதல் நடக்கும், அது நடக்காது, இது நடக்காது, இதையா செய்கிறாய் அதையா செய்கிறாய் என்று சொல்லி உன் மனதை நோகடிப்பதில் மட்டுமே இவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தை என் பிள்ளை இனியாவது உனக்கு சாதகமாக்கு. இந்த நேரத்தை இனியாவது உன் வாழ்க்கையாக மாற்று. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையிலும் உன் வெற்றியை நீ உறுதிப்படுத்து. என்றுமே நீ நிலையானதொரு வாழ்க்கையை பெற்றிடுவாய். என்றுமே நிலையானதொரு மகிழ்ச்சியை என் குழந்தை நீ உணர்ந்திடுவாய். வராகி சொல்வாக்கு கேட்டு எந்த ஒரு பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் சாதிக்க நினைக்கின்றதோ அந்த பிள்ளை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பது சத்தியம். எந்த இடத்திலும் பின்தங்கி விடாமல் நீ நினைத்ததை முடிப்பது சத்தியமான விஷயம். இனி எதற்காகவும் என் பிள்ளை வருந்தி நிற்காமல் வேதனை கொள்ளாமல் நல்ல நாட்களில் நீ நம்பிக்கையோடு உன் வெற்றியை நோக்கி பயணம் செய்ய தொடங்கு. நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையின் மாற்றங்களை நீ உணரத் தொடங்கு. இனி எதுவென்றாலும் அது உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும். எதுவென்றாலும் அவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நம்பிக்கையோடு கொடுக்கும். எல்லை கடந்த மகிழ்ச்சியும் எல்லை கடந்த சந்தோஷங்களும் யார் வாழ்க்கையில் கிடைக்கும் என்று நம்புகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் சாதிக்க முடியும். அவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்தது போல நல்லபடியாக முன்னேற முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நேரத்திலும் அம்மா சொன்ன விஷயங்கள் உனக்கு எப்பொழுதும் மிக பெரிய புரிதலை கொடுக்கும் பொழுது இவை என்னாலும் உன்னை பேரானந்தப்படுத்துகின்ற சூழ்நிலைகளை உருவாக்கி தருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய்.
எல்லாமும் உனக்கே உனக்கென கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்டம். இந்த தாயின் மூலமாக இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற கட்டளை உனக்கு கிடைக்கிறது என்றால் இதை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. ஒரு பொழுதும் என் பிள்ளை இதை நினைத்து நீ வருந்தக்கூடாது. உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்ற விஷயம் நிச்சயமாக கிடைக்கும். எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்து முடித்து விட்டாய். நடத்தி காட்ட கணபதி வருகிறார். இதை உணர்ந்தாலே உனக்கு சந்தோஷம் நிலைக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.